QF 1818 என்று இலக்கமுடைய இந்த பச்சை வர்ண ஆட்டோ வந்து ஒரு பாவிச்ச ஆட்டோ வேண்டுமெண்டா அதுல முதல்ல என்ன கவனத்தை எடுத்து வேண்டணும். சிவப்பு வர்ணத்திலான QA 7296 இது வந்து டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ.
இது 15.
2015 தானே?
2015.
அதான். இது எவ்வளவு தூரம் ஓடி இருக்கு?
இது
32,296 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில கூடுதலா எல்லாருமே வந்து பச்சை ஆட்டோ விரும்பினோம். அதுக்கு காரணம் என்ன இருக்கா? இதுக்கு வந்து தவணை கட்டணம் 3 ரூபா, அதாவது லீசிங் இருக்கா? வந்து 2015ஆம் ஆண்டு மாடல். பாருங்க, நல்ல கொண்டிஷன்ல நிற்குது. இதுல வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் என்ன?
ஓ.
ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ. இதுல வந்து பாத்தீங்கன்னா 40,412 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. யாழ்ப்பாணத்துல பாவித்த நல்ல நிலையில் உள்ள 9 ஆட்டோக்கள் ஒரு இடத்துல விற்க இருக்கு. அது எங்க, என்ன என்ன விலைக்கு என்றதை நாங்க பார்க்க போறோம். வணக்கம், நான் jaffnabala. நாங்க இப்ப எங்க நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல கண்டி வீதியில புங்கங்குளம் வீதியில் உள்ள கிருஷ்ணா வெஹிக்கிள் சென்டர்ல இருக்கோம். வாங்கோ, என்ன விலையில இந்த ஆட்டோக்கள் இருக்கு என்ற விவரங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க. பாத்தீங்கன்னா பச்சை வர்ணத்திலான QF 1818 என்ற இந்த ஆட்டோ வந்து விற்க இருக்கு. இது எவ்வளவு தூரம் ஓடி, எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது வந்து நான் டூ ஸ்ட்ரோக் தானே. இது வந்து பெருசா கிலோமீட்டர் பாக்கல, இதுகள் கணக்க ஓடி இருக்கும்.
ஓகே, எத்தனை ஆண்டு வந்தது?
2006.
இது வந்து 2006 மாடல் என்ன?
ஓ.
ஓகே. ஆனா யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில கூடுதலா எல்லாருமே வந்து பச்சை ஆட்டோ விரும்பினோம். அதுக்கு காரணம் என்ன இருக்கா?
ஏன்னு சொன்னா எல்லாரும் வந்து அந்த மொழி வளம் ஒன்று ஒன்று பாக்குறவே தானே.
ஓகே,
அந்த அதுக்காண்டி தான் பச்சை ஆட்டோ விரும்புறவே எல்லாரும் வந்து.
ரைட் ரைட்.
எங்க போறோம்னாலும் முன்னுக்கு பச்சை தானே முன்னுக்கு வைக்க, அதுக்காண்டி தான் எல்லாரும் பச்சையை தான் கூடுதலா விரும்புவோம்.
பாருங்க, இதுல டயர் என்ன மாதிரி கண்டிஷன்?
டயர் வந்து இது கொஞ்சம் முக்கா கண்டிஷன்லயே இருக்குது எல்லாம் மூன்று.
ஓகே, இந்த பொடி வளங்கள்?
பொடி வளங்கள் எல்லாம் இது கொஞ்சம் இது ஃபுல்லா பெயிண்ட் பண்ண ஆட்டோ தான் இது ஃபுல்லா.
ஓகே அண்ணா, அது மாதிரி வாங்க. சீட்டும் ஓகே, நல்ல கண்டிஷனாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து வீடியோவுக்கு முகம் காட்டையில் வெக்கப்படுறார். கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறார். வாங்கோ தொடர்ந்து பார்க்கலாம்.
யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக பச்சை ஆட்டோ விரும்புகிற கூட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பச்சை ஆட்டோ இருக்குது. பார்த்தீங்கன்னா NBYF 6089 2 பச்சை வர்ணத்தில் அந்த ஆட்டோ நிற்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல கொண்டு பார்க்க நல்ல அலங்கார வேலை நல்லா கூட இருக்குது. இது என்ன எத்தனை ஆண்டு வந்த மாடல் என்ன மாதிரி?
இது 2011 வந்தது, ஃபுல்லா பெயிண்ட் பண்ண ஆட்டோ தான் இது.
ஓகே ரைட்டா. பாருங்க, இந்த அலங்கார வேலைப்படல் நல்லா இருக்குது. சீட்டெல்லாம் இப்போ அந்த புதுசாக செஞ்சுக்க போல இருக்கு, நல்லா இருக்கு. அது மாதிரி பாக்ஸுகள் பாட்டு செட்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்கு.
அலங்கார வேலைப்பாடு கொஞ்சம் கூட இதாக இருக்கு என்ன? அண்ணா, நாங்கள் ஒரு பாவிச்ச ஆட்டோ வேண்டுறோம்டா, அதுல முதல்ல என்ன கவனத்தை எடுத்து வேண்டணும்?
இன்ஜின், பொடி வளம் ரெண்டும் தான் மெயின் ஒரு வாகனத்துக்கு.
ஓகே, வேற என்ன விஷயம் கவனம் எடுக்கணும்?
ரெண்டுமே கூடுதலா பார்த்தா சரி, மற்றது எல்லாம் பெரிய இதுன்னு இல்லை. நாங்க டயர் வளங்கள் அதெல்லாம் வாங்கலாமா, எல்லாம் சின்ன கொஞ்சம் காசு தான், ஒரு 5000 6000 ரூபாய்க்குள்ளாம் பெறும். மற்றபடி இது ரெண்டும் தான் கூடுதலா நாங்கள் பார்க்கணும்.
ரைட். இப்போ யாழ்ப்பாணத்துல எது இந்த ஆட்டோவோட பஜாஜும் டிவிஎஸ் மட்டும் வேற?
பஜாஜ் தான் கூடுதலா வந்து எல்லாரும் விரும்பி எடுக்கிறது வந்து. டிவிஎஸ் வந்து கூடுதலா எல்லார்ட்டையும் இல்லை, பஜாஜ் வந்து எல்லார்ட்டையும் நிக்குது.
ஓகே ஓகே. மற்ற அந்த ஃபோர் ஸ்டோக் த்ரீ ஸ்டோக் அதில் வச்சுருங்க, அது நம்ம
அது ஒயில் கலக்கிறது வந்து டூ ஸ்ட்ரோக்குக்கு தான், ஃபோர் ஸ்ட்ரோக்குக்கு வந்து தனி பெட்ரோல்லே ஓடும்.
ஓகே. பழைய நம்பர் டூ ஸ்டோக் பையக் வந்து
2000 பைஎஃப் வந்து 2011ஆம் ஆண்டு, மற்றது வந்து 2005ஆம் ஆண்டுகள் அதுகளுக்கெல்லாம் வந்து ஒயில் கலக்கிறது டூ ஸ்ட்ரோக்கு.
சரி சரி. ஓகே
இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் பை நம்பர். இது வந்து 205 சிசி.
ஓகே. நம்மள ஆட்டோட பெட்ரோல் டேங்க் கொள்ள எவ்வளவு?
இது வந்து 9 லிட்டரும் கொள்ளும், சிலது வந்து 8 லிட்டரும் கொள்ளும். ரப்பர் டேங்கும் இருக்கு, இரும்பு டேங்கும் பெறும்.
ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது ஆட்டோ பார்க்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா NB ABG 1442. பார்த்தா நம்பர் கொஞ்சம் புதுசாக இருக்குது. இது எத்தனை வேணாம் தானே?
இது 2015.
2015 வந்தது. இந்த கண்டிஷனை பாருங்க, கொஞ்சம் கண்டிஷனை காட்டுங்க. பாருங்க, சீட் கண்டிஷன், பொடியெல்லாம் ஒரே ஒரிஜினல் பெயிண்ட் இல்லை?
இது வந்து முன்னுக்கு இதுல சின்ன டச்சப்புகள் பார்த்துருக்குது, மற்றபடி எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தான்.
ஓகே ஓகே. டயர் எல்லாம் ஓகே, புதுசாக தான் இருக்குது. இது எவ்வளோ தூரம் மூடி இருக்குண்ணா?
இது வந்து 39 கிட்ட ஓடிட்டு, 39,000.
39,000 மூடி. ஓகே. பார்த்தீங்கன்னா ABA 6253 இலக்கமுடைய இன்னும் ஒரு பச்சை ஆட்டோ. இது எத்தனை ஆண்டண்ணா?
இது 15, 2015.
2015 தானே? அதான். இது எவ்வளோ தூரம் ஓடி இருக்கு?
இது
32,296 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது இந்த ஆட்டோ. 2015ஆம் ஆண்டு வந்த மாடல். எல்லாம் பஜாஜ் தானே என்ன?
ஓ, பஜாஜ் தான், பஜாஜ் முழுக்க பஜாஜ் தான்.
பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 4 பச்சை ஆட்டோ காட்டிப்பேன். பார்த்தீங்கன்னா இதுல ஒரு நீலம் இருக்குது. NBYT 4323 2 இலக்கமுடைய இந்த நீல ஆட்டோ வந்து
11.
2011 வந்த போஸ்ட். ஓகேண்ணா,
ஓ, 205 சிசி.
205 சிசி. பாருங்க, இது வந்து 25,835 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நல்ல கண்டிஷன்ல இருக்குது. பாருங்க, சீட் எல்லாம் புதுசாக செஞ்சிருக்கு, நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா சிவப்பு பேரலுக்கான QA 7296. இது வந்து டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. எத்தனை மாட்டேன்?
இது 2005.
2005.
இது ஒரிஜினல் பெயிண்ட் ஆட்டோ. மறுபடியும் உள் தட்டுகள் கிட்டுகள் எல்லாத்தையும் பேர் பாருங்க, ஃபுல்லாக ஒரிஜினல் பெயிண்ட் ஆட்டோ தான் பாருங்க. சின்ன சின்ன இதுகள் செஞ்சிருக்க ஒழிய மற்றபடி பெரிய இது இல்லை.
பார்த்தீங்கன்னா இது வந்து 12,206 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சீட்டெல்லாம் நல்லா கண்டிஷன் இருக்குது. பாடி கண்டிஷனும் ஓகே.
இதெல்லாம் ஒரிஜினல் சீட்டு, ஃபுல்லாக ஒரிஜினல் கம்பெனி.
ஒரிஜினல் சீட்டா சீட்டோட அந்த பெயிண்டிங்கும் ஒரே ஒரிஜினல் போல இருக்கு.
ஓ, கம்பெனி சீட். ஓ, ஒரிஜினல் ஒரிஜினல்.
பெயிண்டிங் ஒரிஜினல் நல்லா தோணிக்குது.
ABJ 5780 ரெண்டு இலக்கமுடைய இந்த பச்சை வர்ண ஆட்டோ வந்து 2015ஆம் ஆண்டு மாடல். பாருங்க, நல்ல கண்டிஷனில் நிற்குது. இதில் வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் என்ன?
ஓ.
Four stroke auto. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 40,412 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இது வந்து ஃபுல்லா ஒரிஜினல் பெயிண்ட் பஜாஜ் ஆட்டோ. சின்ன அந்த முன் தட்டுகள் எல்லாத்தையும் காட்டுங்க. என்ன சொன்னா ஃபுல்லா ஒரிஜினல் இதான் கிடக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர் எல்லாமே இதான் கிடக்கு. தட்டுகள், சீட் பழங்கள், இந்த தட்டுகள் எல்லாத்தையும் காட்டுங்க. இந்த பாருங்க உள்ள.
புது பேட்டரியா அண்ணா?
ஓ, இது பேட்டரி, இது புது பேட்டரி தான்.
பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ABT 7367 இலக்கமுடைய இந்த பச்சை வர்ண ஆட்டோ.
இது Original paint தான் இது.
இது வந்து four stroke auto. ஒரிஜினல் பெயிண்டோட நிக்குது. மீட்டர் பார்த்தீங்கன்னா 22,900.
ஒரிஜினல் வந்த சீட்டுகள் ஃபுல்லா எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்.
ஓகே.
சட்டப்படி சைடு வச்சுருக்கீங்க.
நல்லா இருக்கு.
ஓ.
இந்த பாத்தீங்கன்னா 22,974 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அது அடிச்சதா?
ஒரிஜினல், ஒரிஜினல்.
பாத்தீங்க, ஒரிஜினல் சீட்டோட நல்ல கண்டிஷன் சீட்டா இருக்கு. அது மாதிரி பொடி வளமும் நல்ல கண்டிஷனா இருக்குது. இது வந்து 22,974 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பஜாஜ் ஆட்டோ அடிப்பேன். இதுல பாத்தீங்கன்னா பச்சை வர்ணத்தான டிவிஎஸ் என்ற ABF 18271 என்று இலக்கமுடைய இந்த ஆட்டோ வந்து விற்பனைக்காக இருக்கு. இதை பாத்தீங்கன்னு சொன்னா 57,933 கிலோமீட்டர் ஓடினபடி இருக்கு. ஆனா, இதுக்கெல்லாம் வந்து டாக்குமெண்ட்ஸ் எப்படி, என்ன மாதிரி?
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லா கிளியர் பண்ணி எங்க கையில இருக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம்.
ஓகே. இதுக்கு வந்து தவணை கட்டணம் மூணு, அதான் லீசிங் இருக்கா?
லீசிங் ஃபுல்லா இருக்கு. எதுக்கு நான் போட்டு தரலாம் லீசிங்.
நாங்க தொடர்பு கொள்ளுமா, நீங்க செய்றீங்களா?
நீங்கள் எதனாலும் சரி, எங்களுக்கு நாங்க போட்டு தரனாலும் சரி, இல்ல நீங்க கொண்டு போய் போடுறனாலும் சரி.
ஓகே. இது வந்து கண்டி ரோட்ல புங்கங்குளம் வீதியில இருக்கு, கிருஷ்ணா பக்கம்னு சொல்லி. ஆனா இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட தொடர்பு கொண்டு ஆட்டோ வேணும்னு சொன்னா உங்களுடைய வாட்ஸ்அப்ல சொல்லுவீங்களா?
077 67 88 205. 077 67 88 205. மற்ற நம்பர் வந்து 077 00 51 737.
ஓகே ஓகே. அண்ணா, இந்த ஆட்டோ சேல்ஸ் வந்து நீங்க எவ்வளவு அளவு செஞ்சுட்டு இருக்கீங்க?
இதுல வந்து நாங்க தொடர்ந்து 4 வருஷமா போயிட்டு, இப்ப நாங்க முதல் வீட்டை இருந்தே செஞ்சு கொண்டு தான் இருக்கோம்.
ஓகே.
நாங்க கிட்டத்தட்ட ஒரு 16 17 வருஷமா செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே. நான் இந்த ABG 1442 பச்சை வர்ணத்துல இந்த ஆட்டோ, இந்த விலை என்ன இந்த?
இது வந்து என்ன, நாங்க நாளாந்தம் வந்து இப்ப நாங்கள் விலைகள் வந்து மாறிக்கொண்டிருக்கோம். கூடும், சில குறையும், இப்படித்தான். அப்படி கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி விலைகளை பார்த்து கொடுப்போம். நாங்க விலை வட்டி தான் ஃபுல்லா கொடுப்போம்.
ஓகே. QF 1818 ரெண்டு இலக்கமுடைய இந்த பச்சை வர்ண ஆட்டோ வந்து 59,313 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 2005ஆம் ஆண்டு மாடல்.
இந்த வாகன விற்பனை நிலையத்துல உள்ள ஆட்டோக்கள் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இங்க பாத்தீங்கன்னா ஒன்பது ஆட்டோக்கள் இருக்குது. பாத்தீங்கன்னா எல்லாமே நல்ல கண்டிஷன் இருக்குது. உங்களுக்கு இந்த ஆட்டோக்கள் பிடிச்சிருந்தா உண்மையில நீங்க வந்து ஒரு உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய மெக்கானிக்கை கூட்டி கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்து வேண்டலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம jaffna Bala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.